ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்படுவதன் மூலமாக விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. இந்த ஒரு திருப்பங்களானது விருச்சிக ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் மேலும் பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். ஏனென்றால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருந்தாங்க. தொழில் ரீதியாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா பின்னடைவை சந்தித்து கொண்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக நிதி ஆதாய ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா பின்னடைவை சந்தித்து கொண்டு இருந்தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மருத்துவ செலவுகளும் அவ்வப்போது ஏற்பட்டு இருந்திருக்கும். மனதளவில் பார்த்தீங்கன்னா சில சங்கடங்களை தரக்கூடிய நிகழ்வுகளும் பார்த்தீங்கன்னா நடந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு மன அமைதியானது இல்லாமல், தூக்கம் இல்லாமல் ரொம்பவே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்கள் கடந்த மாதம் சிரமத்தை சந்தித்து கொண்டு இருந்தீர்கள். இப்படிப்பட்ட விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வரப்போகின்ற இந்த ஜூன் மாதத்திலாவது நல்லது நடக்கக்கூடுமா, இல்லை என்றால் அதை காட்டிலும் மேலும் அதிகப்படியான பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை நம்ம முன்கூட்டியே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதோ இல்லைனா கெட்டது நடக்க போகுதோங்க, நாம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அந்த விஷயங்கள்ல அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா கடந்த மாதத்துல தொழில் ரீதியாக நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த விஷயத்தை யாரெல்லாம் தெரிந்து அதற்கு தகுந்தாற் போல பெரிதளவுக்கு முதலீடு செய்யாம இருந்தீங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு தொழில் ரீதியாக நஷ்டமானது கடந்த மாதத்துல ஏற்பட்டு இருந்திருக்காது. அதுவே ஒரு சிலர் இந்த விஷயம் தெரியாம அவங்க பாட்டு எப்போதும் போல அவங்களுடைய தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா நஷ்டமானது ஏற்பட்டு இருந்திருக்குங்க. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஜோதிட கணிப்புகள் ரொம்பவே உதவியாக இருக்குது. விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி நேயர்களே, இந்த ஜூன் மாதமானது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய உத்தியோகம் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உகந்த மாதமாக இந்த ஜூன் மாதம் அமைய போகிறது. நீங்க தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கக்கூடும் என்றாலுமே சில தற்காலிக தாமதங்களை சந்திப்பீர்கள். அது உங்களுக்கு மன வருத்தத்தை அவ்வப்போது கொடுக்க கொடுங்க. உங்களுடைய இலக்குகளை அடையும் வரைக்கும் விடாமுயற்சியுடன் செயல்படுங்கள். உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கான பலனை நீங்க நிச்சயமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்குங்க.
மேலும் இந்த மாதத்துல உங்களுடைய வருமானம் பெருக வாய்ப்புகள் உள்ளதுங்க. வீடு, நிலம், வாகனம், சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் தன்னால அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்க பணத்தை முதலீடு செய்யலாம். அதன் மூலமாக உங்களுடைய பொருளாதார நிலையானது முன்னேற்றத்தை அடையக்கூடும். உங்களுடைய சொந்த ஊர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் செய்யாமல் தள்ளி போடுவது, பொறுமையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகும். அவசரப்பட்டால் அந்த விஷயத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா செலவுகள் தான் ஏற்படக்கூடுங்க. கடன் மற்றும் வழக்கு பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரலாம். அதிக பணிகள் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியமானது பாதிப்படைய செய்யலாம். எனவே முறையான தூக்கம் மற்றும் தேவையான ஓய்வை மேற்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாகும். ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலமாக மன அமைதியானது கிடைக்குங்க. மன ஆரோக்கியமும் உண்டாகும். உங்களுடைய சில பிரச்சனைகளுக்கு உங்களுடைய பிள்ளைகள் காரணமாக இருக்கலாம். எனவே அவர்களிடம் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். படிக்கக்கூடிய மாணவர்கள் சிறப்பாக கல்வியை பயில்வீர்கள். ஆரம்ப கல்வி மற்றும் உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வெற்றியை காணக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது இந்த ஜூன் மாதமானது காதல் உறவுல மகிழ்ச்சி காணப்பட வாய்ப்புகள் உள்ளதுங்க. மேலும் உங்களுடைய துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய காதல் துணையை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்க வாய்ப்புகளானது ஏற்படக்கூடுங்க. இந்த நேர காலத்துல உங்களுடைய காதல் வாழ்க்கையை அடுத்த கட்டமாக திருமண வாழ்க்கைக்கு எடுத்துட்டு செல்லலாங்க. இதற்கு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்குன்னு ஒரு நல்ல கெரியர் இருக்கணும், ஒரு நல்ல ஜாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியாக இருந்துச்சுன்னா இப்போது உங்களுடைய காதல் வாழ்க்கையை பற்றி குடும்பங்களில் சொல்லலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே இறுதியில் பார்த்தீங்கன்னா அந்த காதல் வாழ்க்கையை அடுத்த கட்டமாக திருமண வாழ்க்கைக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துட்டு போகலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களுக்கும் அவங்கள பிடிக்க கொடுங்க. மேலும் உங்களுடைய காதல் திருமணத்திற்கு பெற்றோர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடைய சம்பந்தம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் ஜாஸ்தியாகவே அமைஞ்சிருக்குங்க. ஒரு சிலருக்கு பல வாய்ப்புகள் வரலாங்க. எனவே துணையை தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருக்கணுங்க. உங்களுடைய துணையின் ஆதரவின் மூலமாக நீங்க பொருளாதார சிக்கல்களை சமாளிப்பீர்கள். திருமணமான தம்பதிகள் வாழ்க்கையில மகிழ்ச்சியானது இருக்கும். இந்த ஜூன் மாதம் நீங்க புதிய நபர்களை சந்திக்கலாம். அவர்கள் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தலையிடலாம். இதனால உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம் என்பதால இடைவெளி விட்டு பழகுவது நல்லதாக இருக்க கொடுங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை ஆடியோ இல்லைனா வீடியோ வடிவில் வைத்து இருக்க வேண்டாம். உங்களுடைய கடவு சொல்ல பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அதாவது உங்களுடைய பாஸ்வேர்டை பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மகான்களை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக உறவுல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படுவதை ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தவிர்த்து கொள்ளலாம். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களுடைய நிதி நிலையை வைத்து பார்க்கும்போது இந்த மாதமானது உங்களுடைய வருமானம் மற்றும் சேமிப்பு பணத்தை உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக செலவு செய்வீர்கள். எனவே நஷ்டத்தை தவிர்க்க பணத்தை உங்களுடைய வாழ்க்கை துணையின் பேரில் சேமித்துட்டு வாங்க.
நீங்க பிறருக்காகவும் பணம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பை பெறுவீர்கள். அதன் மூலம் சமூகத்துல பெயரும் புகழும் அந்தஸ்தும் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். என்றாலுமே பணமானது செலவு செய்ய வேண்டியதாய் இருக்கக்கூடும். எனவே உங்களுடைய செலவுகளை திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. உங்களுடைய உத்தியோகம் மூலமாக வருமானத்தை பெருக்கிக் கொள்வீர்கள். மேலும் புதிய பணிகள் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்க கொடுங்க. இந்த ஜூன் மாதமானது மூதாதையர் சொத்தானது உங்களுக்கு வரலாங்க. உங்களுடைய தாயிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொள்வீர்கள். அதே போலதாங்க பார்த்தீங்கன்னா திடீரென்று சில இதர வருமானங்களும் பார்த்தீங்கன்னா கைக்கு வரக்கூடுங்க. சிவபெருமானை வணங்குவதன் மூலமாக நீங்க பொருளாதார வளர்ச்சியை மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து உங்களுடைய உத்தியோகத்தை வைத்து பார்க்கும்போது விருச்சிக ராசி நேயர்களுக்கு உத்தியோக முன்னேற்றத்திற்காக நீங்க வெளிநாடுகளில் தங்க இந்த ஜூன் மாதம் அனுகூலமானதாக இருக்கக்கூடும். உத்தியோகம் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான மாற்றங்கள் ஏற்படலாம். உத்தியோக முன்னேற்றத்தின் மூலமாக நீங்க உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசியினர் உத்தியோக முன்னேற்றத்திற்காக இடம் மாற வாய்ப்புகள் உள்ளது. ஆராய்ச்சி துறையில பணிபுரிபவர்களுக்கு இந்த மாதம் அனுகூலமான மாதமாக அமையப்போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கு பல கூட்டாளிகள் உங்களுடன் இணைய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய புதிய யோசனைகள் உங்களை மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக பொருளாதார முன்னேற்றம் மற்றும் வெற்றியை காணக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்புகளும் கிடைக்க கொடுங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கலாம். நீங்க புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. இது உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்க கொடுங்க. மேலும் இப்பொழுது நீங்க மேற்கொள்ளக்கூடிய முக்கிய முதலீடுகள் எதிர்காலத்துல நல்ல பலனை கொடுக்குங்க. உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கு அரசு மற்றும் அரசியல்வாதிகளுடைய ஆதரவுகளும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. மேலும் குடல், மலச்சிக்கல், பற்கள் மற்றும் வாய் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளில் இருந்து மீள்வதற்கு இந்த ஜூன் மாதம் சாதகமான மாதமாக இருக்க கொடுங்க. அவ்வப்போது மருத்துவ பரிசோதனை செய்து உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க மருத்துவருடைய வழிமுறைகளை பின்பற்றிக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமாகும். இந்த காலகட்டமானது கடின உழைப்பு மற்றும் தொழில் மேம்பாட்டு நடவடிக்கைகளில் அதிக நேரத்தை செலவிடுவதால உங்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதிப்படைய செய்யலாம். எனவே உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க சரியான ஓய்வு மற்றும் தூக்கத்தை மேற்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாகும். மேலும் படிக்கக்கூடிய விருச்சிக ராசி மாணவர்கள் தங்களுடைய லட்சியங்களை அடைவதற்கு ஏற்ற மாதமாக இந்த ஜூன் மாதம் அமையலாம். நீங்க உங்களுடைய அறிவு மற்றும் திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு குழுவாக சேர்ந்து படிக்கலாங்க. புதிய புத்தகங்கள் படிக்கக்கூடிய வழக்கமானது உங்களுடைய அறிவை மேலும் மேலும் வளர்க்க ஆரம்பிக்கும். எனவே நீங்க நூலகம் சென்று புதிய விஷயங்களை படித்து அறிந்து கொள்ளலாம். அரசு தேர்வுக்கு நீங்க தயாராகலாம். ஆசிரியரின் பாராட்டுக்களை பெறக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. இது உங்களுக்கு திருப்தியையும் ஊக்கத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா அமைய போகிறது. மேலும் இந்த ஜூன் மாதத்துல உங்களுக்கான சுபமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 2, 10, 11, 15, 16, 22, 23, 26, 27, 28 மற்றும் 29 ஆகிய தேதிகள் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் சஷ்டி கிருத்திகை நட்சத்திர நாட்களில் முருகப்பெருமான வழிபாடு செய்து கொள்ள உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கி வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.